தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. நேற்றும் இன்றும் என்றும் மாறாத இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினால் உங்கள் அனைவரையும் நான் வாழ்த்துகிறேன். இன்றைய தேவ செய்தி மனிதனை பற்றிய உபதேசம். மனிதனை பற்றிய உபதேசத்தை எபிரேயர் முதலாம் அதிகாரத்தின் ஐந்தாம் வசனத்திலும் பதிமூன்றாம் வசனத்திலும் பவுல் எழுதுகிறார். எப்படியெனில், நீர் என்னுடைய குமாரன், இன்று நான் உம்மை ஜெனிப்பித்தேன் என்றும், நான் அவருக்கு பிதாவாயிருப்பேன், அவர் எனக்கு குமாரராய் இருப்பார் என்றும் அவர் தூதர்களில் யாருக்காவது எப்போதாகிலும் சொன்னதுண்டா? மேலும் நான் உம்முடைய சத்துருக்களை உமக்கு பாதபடியாக்கி போடும் வரைக்கும் நீர் என்னுடைய வலது பாரிசத்தில் உட்காரும் என்று தூதர்களில் யாருக்காவது எப்போதாகிலும் அவர் சொன்னதுண்டா? இந்த திருவசனங்களிலே தேவன் தம்முடைய குமாரனை பற்றி கூறுவதை நம்மால் காண முடிகிறது. குமாரன் என்ற இடத்திலும் தேவனுடைய வலது பாரிசம் என்ற இடத்திலும் தேவதூதர்கள் இல்லை என்று பவுல் கூறுகிறார். தேவதூதர்கள் பணிவிடையாவிகள், வேலைக்காரர்கள் என்று எபிரேயர் முதலாம் அதிகாரத்தின் பதினாலாம் வசனத்திலே எழுதப்பட்டிருக்கிறது. ரட்சிப்பை சுதந்தரிக்கப் போகிறவர்களின் நிமித்தமாக ஊழியம் செய்யும்படிக்கு அவர்கள் எல்லாரும் அனுப்பப்படும் பணிவிடை ஆவிகளாய் இருக்கிறார்கள் அல்லவா? இயேசு கிறிஸ்து குமாரன் என்றும் தேவதூதர்கள் பணிவிடை ஆவிகள், வேலைக்காரர்கள் என்றும் எழுதப்பட்டிருக்கிறது. பிதா குமாரனை கொண்டு அனைத்தையும் சிருஷ்டித்தார் என்று கொலோசியர் முதலாம் அதிகாரத்தின் பதினாலு, பதினைந்து, பதினாறாம் வசனங்களிலே எழுதப்பட்டிருக்கிறது. மனிதனை தமது சாயலிலும் தமது ரூபத்திலும் சிருஷ்டித்தார் என்று ஆதியாகமம் முதலாம் அதிகாரத்தின் இருபத்தி ஆறாம் வசனத்திலே எழுதப்பட்டிருக்கிறது. மனிதனே தேவனுடைய குமாரன், தேவதூதர்கள் பணிவிடை ஆவிகள், வேலைக்காரர்கள். தேவனுடைய சிருஷ்டிப்பில், அதாவது கடவுளின் சிருஷ்டிப்பில் ஏற்றத்தாழ்வு இருக்கிறது. இதை விளங்கிக் கொள்ளும்படியாக பவுல் நமக்கு ஒரு நல்ல விளக்கத்தை தருகிறார். ரோமர் ஒன்பதாம் அதிகாரத்தின் இருபது இருபத்தி ஓராம் வசனத்தில் கனமுள்ள பாத்திரமாகவோ கனவீனமான பாத்திரமாகவோ சிருஷ்டிக்கிறதற்கு குயவனுக்கு களிமண்ணின் மேல் அதிகாரம் இருக்கிறதாக பவுல் எழுதுகிறார். அப்படியானால் மனுஷனே, தேவனோடு எதிர்த்து தர்க்கிக்கிற நீ யார்? உருவாக்கப்பட்ட வஸ்து உருவாக்கினவனை நோக்கி, நீ என்னை ஏன் இப்படி உண்டாக்கினாய் என்று சொல்லலாமா? மிதியிட்ட ஒரே களிமண்ணினாலே குயவன் ஒரு பாத்திரத்தை கனமான காரியத்துக்கும் ஒரு பாத்திரத்தை கனவீனமான காரியத்துக்கும் பண்ணுகிறதற்கு மண்ணின் மேல் அவனுக்கு அதிகாரம் இல்லையோ? இப்படி மனிதனை உயர்வாகவும் தேவதூதர்களை தாழ்வாகவும் சிருஷ்டித்த சிருஷ்டிப்பை ஏற்றுக்கொள்ளாமல் தேவதூதர்களில் சில கூட்டத்தார் எதிர்ப்பு தெரிவித்தார்கள். அவர்களை தேவன் கீழே தள்ளினார். முதலாவது அதிகாலையின் மகனாகிய விடிவெள்ளி. இவனை பற்றி ஏசாயா பதினாலாம் அதிகாரத்தின் பன்னெண்டு முதல் பதினைந்தாம் வசனம் வரை கூறப்பட்டுள்ளது. இரண்டாவதாக அபிஷேகம் பண்ணப்பட்ட கேருப். இது ஏசாயா சாரி எசேக்கியா இருபத் இருபத்தி எட்டாம் அதிகாரத்தின் பன்னெண்டு முதல் பதினைந்தாம் அதிகாரம் வரை எழுதப்பட்டிருக்கிறது. எசேக்கியேல் இருபத்தி எட்டாம் அதிகாரம் பன்னெண்டு முதல் பதினைந்து வசனங்களில் எழுதப்பட்டிருக்கிறது.
மூன்றாவதாக ஆதிமேன்மையை காத்துக்கொள்ளாத தூதர்கள். இது யூதா நிருபம் ஆறாம் வசனத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. நான்காவதாக பாவம் செய்த தூதர்களை தேவன் தப்பவிடாமல் அந்தகார சங்கிலிகளால் கட்டி நித்திய நியாய தீர்ப்புக்கு வைத்திருக்கிறார். இது இரண்டு பேதுரு இரண்டாம் அதிகாரத்தின் நாலாம் வசனத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. வெளிப்படுத்தின விசேஷம் இருபதாம் அதிகாரத்தின் கோகு மாகு என்று விழுந்து போன ஆவிகளையும் நாம் காண்கிறோம். இவைகள் அனைத்துக்கும் தலைவன் சாத்தானே. இந்த விழுந்து போன தூதர்களை பிசாசு என்றும் சாத்தான் என்றும் பழைய பாம்பாகிய வலுசர்ப்பம் என்றும் வெளிப்படுத்தின விசேஷம் ப பன்னெண்டாம் அதிகாரத்தின் ஒன்பதாம் வசனத்திலே எழுதப்பட்டிருக்கிறது. இந்த தேவ தூதர்களின் விழுகையை இன்னும் நாம் புரிந்து கொள்ளும்படியாக ஆதியாகமம் இருபத்தி ஐந்தாம் அதிகாரத்தின் இருபத்தி இரண்டாம் வசனத்திலிருந்து ஒரு சம்பவத்தை நாம் காண்கிறோம். ரெபெக்காளின் வயிற்றுக்குள்ளே ரெண்டு பிள்ளைகள் ஒன்றோடொன்று மோடிக்கொண்டிருந்ததாக அங்கு எழுதப்பட்டிருக்கிறது. ரெபெக்காளின் கர்ப்பத்துக்குள்ளே காணப்படும் இந்த பிரச்சனையை அவள் தேவனிடத்தில் விசாரிக்க சென்றபோது மூத்தவன் இளையவனுக்கு ஊழியம் செய்ய வேண்டும் என்று அவளுக்கு சொல்லப்பட்டது. முதலாவது உண்டாக்கப்பட்ட தேவதூதன் இரண்டாவது உண்டாக்கப்பட்ட மனிதனுக்கு வேலைக்காரனாய் இருக்க வேண்டும் என்ற திட்டமே ரெபெக்காளின் வயிற்றுக்குள்ளே உண்டான மோதல். மூத்தவன் இளையவனுக்கு ஊழியம் செய்ய வேண்டும் என்று ரெபெக்காளோடு சொல்லப்பட்டதை மூத்தவன் ஏற்றுக்கொள்ளவில்லை. அதுதான் வயிற்றுக்குள்ளே இந்த மோதல். இதை ரோமர் ஒன்பதாம் அதிகாரத்தின் பத்து, பதினொன்று, பன்னெண்டு, பதிமூணு, பதினாறாம் வசனங்களிலே பவுல் எழுதுகிறார். கடைசியாக யாக்கோபு சிநேகிக்கப்பட்ட இடத்திலும் ஏசா வெறுக்கப்பட்ட இடத்திலும் கொண்டு போகப்படுகிறார்கள். வயிற்றுக்குள்ளே நடைபெறும் மோதல் வயிற்றுக்கு வெளியேயும் அப்படியே முடிந்தது. இன்னும் இதை நாம் விளங்கிக் கொள்ளும்படியாக, சரீரத்தின் அவயவங்களிலே ஏற்றத்தாழ்வு இருக்கிறது போல தேவன் நம்மை சபையிலே ஏற்படுத்துகிறார். ஒன்று கொரிந்தியர் பன்னெண்டாம் அதிகாரத்தின் பதினெட்டாம் வசனத்திலிருந்து இருபத்தி எட்டாம் வசனம் முடிய பவுல் அதை தெளிவாக எழுதுகிறார். கண்ணானது கையை பார்த்து நீ எனக்கு வேண்டுவதில்லை என்றும், தலையானது கால்களை நோக்கி நீங்கள் எனக்கு வேண்டுவதில்லை என்றும் சொல்லக்கூடாது. மேலும் சரீர அவயவங்களில் கனவீனமாய் காணப்படுகிறவைகளுக்கே அதிக கனத்தை கொடுக்கிறோம். சரீரத்திலே பிரிவினை உண்டாயிராமல் அவயவங்கள் ஒன்றை குறித்து ஒன்று கவலையாயிருக்கும்படிக்கு தேவன் கனத்தில் குறைவுள்ளதற்கு அதிக கனத்தை கொடுத்து இப்படி சரீரத்தை அமைத்திருக்கிறார். இந்த சரீரத்தில் ஏற்றத்தாழ்வுகள் இருந்தாலும் அதிலே எந்த விதமான மோதலும் பிரச்சனைகளும் இல்லை. எனவே தேவன் நம்மை ஏற்படுத்தின இடத்திலே நாம் உறுதியாக தரித்திருக்க வேண்டும்.
தேவதூதனையும் மனிதனையும் ஏற்றத்தாழ்வரை சிருஷ்டித்த இடத்திலே தேவதூதர்கள் விழுந்தார்கள் என்று நாம் அறிந்திருக்கிறோம். இங்கு சரீரத்தில் உள்ள அவயவங்களில் ஏற்றத்தாழ்வுகள் இருந்தாலும் அவைகள் ஒன்றுக்கொன்று இணைந்தே செயல்படுகிறதை நாம் அறிந்திருக்கிறோம். இங்கு தேவதூதர்களுடைய விழுகையை நாம் கற்றுக்கொண்டோம். மனிதனும் விழுந்து போனானே, இதன் குற்றம் யாருடையது? ஆதியாகமம் ரெண்டு மூன்று அதிகாரங்களில் ஆதாம் ஏவாளே குற்றவாளிகள். தேவனுடைய விசாரணையில் அதை நாம் தெளிவாக காண்கிறோம். இங்கு விழுந்து போன தேவதூதர்களுக்கு நியாய தீர்ப்பு கொடுத்தது போல விழுந்து போன மனிதனுக்கு நியாய தீர்ப்பு கொடுக்கவில்லை. மனிதன் விழுந்து போன உடனே அவன் தான் நிர்வாணி என்று அறிந்தபடியால் தேவன் ஒரு ஆட்டை அடித்து அவர்களுக்கு தோலுடையாக கொடுக்கிறார். இங்கு ஆடு அடிக்கப்படுவது என்பது பலியை வெளிப்படுத்துகிறது. எபிரேயர் பத்தாம் அதிகாரத்தின் பத்தாம் வசனத்திலே இயேசு கிறிஸ்துவினுடைய சரீரம் ஒரே தரம் பலியாக்கப்பட்டதினாலே அந்த சித்தத்தின்படி நாம் பரிசுத்தமாக்கப்பட்டிருக்கிறோம். இப்படி மனிதனை தேவன் தூக்கி எடுக்கிறார். ஆதாம் ஏவாள் இந்த பாடங்களை காயின் ஆபேலுக்கு சொல்லிக் கொடுக்கிறார்கள். ஆபேலின் பலி அங்கீகரிக்கப்பட்ட இடத்திலே காயினின் பலி அங்கீகரிக்கப்படவில்லை. ஆபேல் பலியின் சிந்தையினால் ஆடு மேய்க்கும் தொழிலை தெரிந்து கொண்டான். ஆனால் காயினோ பயிர் செய்கிற தொழிலை தெரிந்து கொண்டான். தெரிந்து கொள்ளும் உரிமையையும் சுயாதீன சித்தமும் தேவன் மனிதனுக்கு கொடுத்திருக்கிறார். அதிலே மனிதன் சரியாக செயல்பட வேண்டும். ஆபேல் முதற் பலனையும் கொழுமையையும் கொண்டு வந்தது போல காயின் இங்கு கொண்டு வரவில்லை. இஸ்ரவேலர் தாங்கள் பயிர் செய்ததில் முதற் பலனை கதிர்கட்டாக ஆசாரியனிடத்தில் கொண்டு வந்தார்கள் என்று லேவியராகமம் இருபத்தி மூன்றாம் அதிகாரத்தின் பத்து பதினோராம் வசனத்திலே எழுதப்பட்டிருக்கிறது. ஏழு ஓய்வு நாளுக்கு மறுநாளாகிய ஐம்பதாவது நாளிலே அதை கொழுமையான அப்பமாக கொண்டு வந்தார்கள் என்று லேவியராகமம் இருபத்தி மூன்றாம் அதிகாரத்தின் பதினைந்து பதினாறு பதினேழாம் வசனத்திலே எழுதப்பட்டிருக்கிறது. பயிர் செய்வதிலும் முதற் பலனும் கொழுமையும் இருக்கிறது. இஸ்ரவேலர் பயிர் செய்வதில் முதற் பலனையும் கொழுமையையும் கொண்டு வந்தது போல இந்த காயின் கொண்டு வரவில்லை. இது காயினின் மேல் கொண்டு வரப்பட்ட ஒரு குற்றச்சாட்சியாக இருக்கிற ஒரு குற்றச்சாட்டாக இருக்கிறது. இதை சரிப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று தேவன் காயினோடு பட்சமாக பேசுகிறார். ஏன் உன் ஏன் உன் முகநாடி வேறுபட்டிருக்கிறது, ஏன் உனக்கு எரிச்சல் என்ற தேவனுடைய புத்திமதிகளை ஏற்றுக்கொள்ளாமல் காயின் ஒரு கொலை பாதகனாக மாறினான். இப்போது உன் சகோதரன் எங்கே என்று கேட்கும்போது கோபமாக பதிலளிக்கிறான். இப்படி காயினன் இப்படி காயினை தேவன் சரிப்படுத்த முடியாத இடத்திலே அவன் விழுந்து போனான். மனிதனுக்கு நியாய தீர்ப்பு இல்லை என்றாலும் ஆபேல் நடந்து கொண்டது போல இங்கு காயின் நடந்து கொள்ளவில்லை. நாம் நியாய தீர்ப்புக்கு தப்பிக்கொள்ளும்படியாக நம்முடைய பலிகள் அங்கீகரிக்கப்படக்கூடிய இடத்தில் இருக்க வேண்டும்.
தொடர்ச்சியாக நோவா குடும்பம் ஜலப்பிரளயத்துக்கு தப்பிக்கொண்ட இடத்திலே முழு மனிதர்களும் நியாய தீர்ப்புக்குள் போனார்கள். நோவா குடும்பத்துக்கு இந்த முழு உலகமும் கொடுக்கப்பட்டாலும் தொடர்ச்சியாக அந்த சந்ததிகளிலும் நியாய தீர்ப்புகளை நாம் காண்கிறோம். மனிதர்களுக்கு நியாய தீர்ப்பு இல்லை என்றாலும் மனிதர்களிலும் பலர் நியாய தீர்ப்புக்கு செல்லுகிறார்களே. தேவன் மனிதன் மேல் அன்பும் இரக்கமும் தயவும் கொண்டவர். அதை மனிதன் அறிந்து உணர்ந்து தீர்ப்பு தீர்ப்புக்கு தப்பிக்கொள்ள வேண்டும் என்பதே சுவிசேஷத்தின் நோக்கமாக இருக்கிறது. நினிவே ஜனம் அழிக்கப்படும் என்று சொன்னாலும் ஒருவேளை தேவன் இறங்கினாலும் இறங்குவார் என்ற அவருடைய இரக்கத்தை உறுதியாக பிடித்து கொண்டு நினிவே ஜனங்கள் ஆக்கினையினின்றி மீட்கப்பட்டார்கள். அவருடைய இரக்கத்தை முழுவதுமாக அறிந்த யோனாவோ, நீ இரக்கமும் மன உருக்கமும் நீடிய சாந்தமும் மிகுந்த கிருபையும் உள்ளவர் மிகுந்த கிருபையும் உள்ளவரும் தீங்குக்கு மனஸ்தாபப்படுகிறவருமான தேவன் என்று அறிவேன் என்று சொன்னாலும் நினிவே ஜனங்கள் பெற்ற இரக்கத்தை யோனாவால் பெற முடியவில்லை. இரக்கமுள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் இரக்கம் பெறுவார்கள். நான் உலகத்தை நியாயம் தீர்க்க வராமல் உலகத்தை ரட்சிக்க வந்தேன். நான் சொன்ன வசனமே அவனை கடைசி நாளில் நியாயம் தீர்க்கும் என்று யோவான் பன்னெண்டாம் அதிகாரத்தின் பதினா நாற்பத்தி ஏழாம் வசனத்திலும் நாற்பத்தி எட்டாம் வசனத்திலும் இயேசு சொல்லுகிறார். மனிதர்களில் நியாய தீர்ப்புக்கு தப்பிக் கொண்டவர்களும் இருக்கிறார்கள், நியாய தீர்ப்பு அடைந்தவர்களும் இருக்கிறார்கள். அதுபோல தேவதூதர்களிலும் நியாய தீர்ப்புக்கு தப்பிக் கொண்டவர்களும் இருக்கிறார்கள், நியாய தீர்ப்பு அடைந்தவர்களும் இருக்கிறார்கள். எனவே தேவதூதர்களுக்கும் மனிதர்களுக்கும் நியாய தீர்ப்பின் நான்கு படிகள் வைக்கப்பட்டிருக்கிறது. வெளிப்படுத்தின விசேஷம் பன்னெண்டாம் அதிகாரத்தின் மூன்று நாலாம் வசனத்திலே அதில் காணப்பட்டிருக்கிறபடி, முதலாவது வானத்திலே இருக்கிற வலு சர்ப்பம், இரண்டாவது வெளிப்படுத்தின விசேஷம் பன்னெண்டாம் அதிகாரத்தின் ஒன்பதாம் வசனத்திலே பூமியில் விழுந்த வலு சர்ப்பம், மூன்றாவதாக வெளிப்படுத்தின விசேஷம் இருபதாம் அதிகாரத்தின் முதல் மூன்று வசனங்களிலே பாதாளத்தில் அடைக்கப்பட்ட வலு சர்ப்பம், நான்காவதாக வெளிப்படுத்தின விசேஷம் இருபதாம் அதிகாரத்தின் பத்தாம் வசனத்திலே அக்கினி கடலில் தள்ளப்பட்ட வலு சர்ப்பம். இந்த நியாய தீர்ப்பின் நாலு படிகளை நாம் காண்கிறோம். மனிதனுக்கும் இந்த நாலு படிகள் நியமிக்கப்பட்டிருக்கிறது. முதலாவதாக நம்மை நாமே நம்மை நாமே நிதானித்து அறிந்தால் நாம் நியாயம் தீர்க்கப்படும். இது ஒன்று கொரிந்தியர் பதினோராம் அதிகாரத்தின் முப்பத்தி ஓராம் வசனத்தில் இருக்கிறது. இரண்டாவதாக ரோமர் பதிமூன்றாம் அதிகாரத்தின்படி மேலான அதிகாரத்தினால் நாம் கண்டிக்கப்படுகிறோம். இது முன் இது இரண்டாவதாக இருக்கிறது. அது தேவனுடைய ஊழியக்காரர்களை கொண்டு கண்டிக்கப்படுகிறதாக பவுல் எழுதுகிறார். மூன்றாவது கர்த்தரால் சிட்சிக்கப்படுகிறோம். இது ஒன்று கொரிந்தியர் பதினோராம் அதிகாரத்தின் முப்பத்தி இரண்டாம் வசனத்தில் இருக்கிறது. நான்காவதாக உலகத்தோடு நியாயம் தீர்க்கப்படுகிறோம். இது ஒன்று கொரிந்தியர் பதினோராம் அதிகாரத்தின் முப்பத்தி இரண்டாம் வசனத்தில் இருக்கிறது. முதலாவது நம்மை நாமே சரிப்படுத்திக் கொள்வது, இரண்டாவதாக ஊழியர்கள் ஊழியர்கள் மூலமாக நாம் கடிந்து கொள்ளப்பட்டு சரிப்படுத்தப்படுவது. மூன்றாவதாக தேவன் மூலமாக நாம் சிட்சிக்கப்படுவது. இந்த மூன்று நிலைகளிலும் நாம் தரித்திராவிட்டால் நான்காவதாக உலகத்தோடு நாம் நியாயம் தீர்க்கப்படுவோம். விழுந்து போன தேவதூதன் வானம், பூமி, பாதாளம், அக்கினிக்கடல் என்ற நான்கு நிலையிலே தீர்ப்பை அடைவது போல மனிதனுக்கு நான்கு படிகள் வைக்கப்பட்டிருக்கிறது. விழுந்து போன தேவதூதர்களுக்கு எந்த மீட்பும் இல்லை. ஆனால் விழுந்து போன மனிதனுக்கோ மூன்று படிகளிலே தன்னை சரிப்படுத்திக் கொள்ள முடியும். இன்னும் நாம் மனிதனை பற்றிய உண்மைகளை கவனிக்கும் போது ஏதேனின் விழுகையிலே மனிதன் தன் சரீரத்தை இழந்து போய்விட்டான். நீ மண்ணாயிருக்கிறாய், மண்ணுக்கே திரும்புவாய். இந்த சிக்ஷை மனிதனுடைய ஆத்துமாவை ஆக்கினைக்கு தப்புவிக்கிறது. மனிதன் சரீரத்தை இழந்து போனாலும் ஆத்தும ரட்சிப்பை அடைகிறான். நாலாயிரம் ஆண்டுகளுக்கு பின்பு இயேசு கிறிஸ்து இயேசு கிறிஸ்துவுக்கு ஒரு சரீரம் கொடுக்கப்படுகிறது என்று எபிரேயர் பத்தாம் அதிகாரத்தின் ஐந்து ஆறு ஏழாம் வசனத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. இயேசு மூன்றாம் நாளிலே சரீரத்திலே உயிரோடு எழுப்பப்பட்டார். ரோமர் எட்டாம் அதிகாரத்தின் இருபத்தி மூன்றாம் வசனத்திலே நாமும் நம்முடைய சரீரத்தை மீட்டுக்கொள்ள வேண்டும் என்று பவுல் எழுதுகிறார். ஆத்தும மீட்பு அருமையானது அருமையானதற்கு மேலாக சரீர மீட்பு மிக முக்கியத்துவமாக இருக்கிறது. தேவதூதருக்கு இல்லாத ஒரு சரீரம் மனிதனுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதுவே மனிதனுக்கு கிடைத்த மேன்மை. விழுந்து போன தேவதூதர்களுக்கு மீட்பு இல்லை. ஆனால் விழுந்து போன மனிதனின் ஆனால் விழுந்து போன மனிதன் சரீரத்திலே ஒரு சிச் ஒரு சிக்ஷையை பெற்று மீட்கப்படுகிறான். நாலாயிரம் ஆண்டுகளுக்கு பின்பு மனிதன் சரீரத்திலே மீட்பை அடைந்து கொள்கிறான். ரோமர் ஒன்றாம் அதிகாரத்தின் ஐந்தாம் வசனத்தின்படி இயேசு கிறிஸ்து சரீரத்தை மீட்டு கொண்டார். ரோமர் எட்டாம் அதிகாரத்தின் பதினோராம் வசனத்தின்படி இயேசு சரீரத்தை மீட்டு கொண்டார். நாமும் அதன்படி நம்முடைய சரீரத்தை மீட்டுக்கொள்ள வேண்டும். நாம் நம்முடைய சரீரத்தை மீட்டுக்கொள்ளும்படியாகவே பரிசுத்தாவியின் அபிஷேகத்தை தேவன் நமக்கு தந்திருக்கிறார். இந்த மண்பாண்டத்திலே அந்த பொக்கிஷத்தை பெற்றிருக்கிறோம் என்று இரண்டு கொரிந்தியர் நாலாம் அதிகாரத்தின் ஏழாம் வசனத்திலே எழுதப்பட்டிருக்கிறது. நாங்கள் எப்பக்கமும் நெருக்கப்பட்டும் ஒளிந்து ஒடிந்து போகிறதில்லை, கலக்கமடைந்தும் மனமுறிவு அடைகிறதில்லை, துன்பப்படுத்தப்பட்டும் கைவிடப்படுகிறதில்லை, கீழே தள்ளப்பட்டும் மடிந்து போகிறதில்லை. கர்த்தராகிய இயேசுவினுடைய ஜீவனம் எங்கள் சரீரத்திலே விளங்கும்படிக்கு இயேசுவின் மரணத்தை எப்பொழுதும் எங்கள் சரீரத்தில் சுமந்திருக்கிறோம். எப்படியெனில் சாவிக்கிரமான எங்கள் மாம்சத்திலே இயேசுவினுடைய ஜீவனம் விளங்கும்படிக்கு உயிரோடு இருக்க நாங்கள் எப்பொழுதும் இயேசுவின் நிமித்தம் மரணத்துக்கு ஒப்புக் கொடுக்கப்படுகிறோம். இப்படி மரணமானது எங்களிடத்திலும் ஜீவனானது உங்களிடத்திலும் பலன் செய்கிறது. விசுவாசித்தேன் ஆகையால் பேசினேன் என்று எழுதியிருக்கிறபடி நாங்களும் அந்த விசுவாசத்தின் ஆவியை உடையவர்களாயிருந்து விசுவாசிக்கிறபடியால் பேசுகிறோம். தேவனுடைய மகிமை விளங்குவதற்கு ஏதுவாக கிருபையானது அநேகருடைய ஸ்தோத்திரத்தினாலே பெருகும்படிக்கு இவையெல்லாம் உங்கள் நிமித்தம் உண்டாயிருக்கிறது. ஆனபடியால் நாங்கள் சோர்ந்து போகிறதில்லை. எங்கள் புறம்பான மனுஷனானது அழிந்தும் உள்ளான மனுஷனானது நாளுக்கு நாள் புதிதாக்கப்படுகிறது. மேலும் காணப்படுகிறவைகள் அல்ல, காணப்படாதவைகள் நோக்கி இருக்க நமக்கு அது சீக்கிரத்தில் நீங்கும் லேசான உபத்திரவமும் மிகவும் அதிகமான நித்திய கனமகிமை உண்டாக்குகிறது. ஏனெனில் காணப்படுகிறவைகள் அநித்தியமானவைகள், காணப்படாதவைகளோ நித்தியமானவைகள் என்று ரெண்டு கொரிந்தியர் நாலாம் அதிகாரத்தின் பதினேழாம் பதினெட்டாம் வசனம் முடிய எழுதப்பட்டிருக்கிறது. ஆமென். கனத்தையும் மகிமையும் அணிந்து கொள்வோம். தேவனுக்கு மகிமை உண்டாவதாக.